வணக்கம் அன்புக்கினிய நேயர்களே, இன்று மிதுன ராசி கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி தன் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேச ராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையான சிம்ம ராசியான முயற்சி ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக விருச்சக ராசியான ரணரோக ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். கலை ரசனை மிகுந்த எதையும் நுட்பத்துடன் சிந்திக்கும் மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிலும் சோர்வின்றி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். வீட்டில் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். நிர்வாக தொடர்பான விஷயங்களில் தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறைந்து உற்சாகம் பிறக்கும். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மறுமணம் தொடர்பான முயற்சிகளில் இருந்து வந்த தாமதம் நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். தர்ம காரியங்களுக்கு உண்டான உதவிகளை செய்வீர்கள். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையான சிம்ம ராசியான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுடைய பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளின் மீதமான அன்பு அதிகரிக்கும். வீடு மற்றும் வாகனங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். எண்ணிய பணிகளில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சக ராசியான ரணரோகஸ்தானத்தை பார்ப்பதினால் பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நெருக்கமானவர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வதின் மூலம் ஒத்துழைப்பு மேம்படும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். போட்டி சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். சனி ராசிக்கு 9ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமையான சூழல் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வித்தியாசமான சிந்தனைகளும் மற்றும் திட்டங்கள் மனதில் தோன்றும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். முயற்சிக்கேற்ப புது பொறுப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகள் அமையும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்.
உங்களுக்குடைய கவனங்கள் எதில் இருக்க வேண்டும் என்றால் சிறு தொழில் சார்ந்த செயல்பாடுகளில் புதிய அனுபவமும் வித்தியாசமான சிந்தனைகளும் உண்டாகும். மேலும் எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதால் காலதாமதம் ஏற்படும். வழிபாடு சனிக்கிழமை தோறும் விநாயகரை வழிபட தடைகள் விலகும். புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாளை வழிபட சிந்தனைகள் தெளிவு பிறக்கும். நன்றி.